வணக்கம் நண்பர்களே. கரூரில் நடந்த அந்த கூட்ட நெரிசலில் பலியான நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணையை விசாரணைக்கு உயர் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டிருக்கிறது. தனி நீதிபதியும் நியமிக்க நியமித்திருக்கிறது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. அது போக ஐபிஎஸ் அதிகாரிகள் கேடரில் ஒரு மூணு பேரை இது பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு பேர் தமிழ்நாடு பூர்வ பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது, தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், தமிழ்நாடு ஐபிஎஸ்ல தமிழ்நாடு கேடராக இருக்கலாம், பட் பூர்வீகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டு உச்ச உச்சநீதிமன்றம் ஆணை போட்டுருச்சு. இப்போ அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த அருணா ஜெகதீசன் ஆணையை நியமித்தாங்க இல்லையா, அதை நிறுத்திட்டு இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சிபிஐ விசாரணை, அவர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்களுடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை இந்த மூணு பேர் கொண்ட குழுவிட்ட கொடுக்கணும். உச்சநீதிமன்றம் நியமித்த மூணு பேர் கொண்ட குழுவிட்ட கொடுக்கணும். சரி, இதில் என்ன சிக்கல்? இது விஜய்க்கு நன்மையா இல்லை திமுகவுக்கு நெருக்கடியா? இதில் திமுகவுக்கு தமிழக காவல்துறைக்கு ஒரு நெருக்கு நெருக்கடி இருப்பதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல் வருது. என்ன அது? உங்கள் த நேயர்களுடைய கவனத்துக்கே நான் சொல்கிறேன். காவல்துறை சரியாக பாதுகாப்பு வழங்கியது. ஐநூறு போலீஸ் கொடுத்தேன், அந்த எண்ணிக்கையில் முன்னப்பண்ண இருக்கலாம், ஒரு பேஜுக்கு சொல்கிறேன். ஐநூறு போலீஸ் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸ் கொடுத்தோம், ப பந்தோபஸ்து கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சிபிஐ விசாரிக்கிறப்ப என்ன கேட்பாங்க? ஒரு எஸ்பின்னு வச்சு டி எஸ்பின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எஸ்பியோட தலைமையில் இத்தனை டிஎஸ்பி வந்தாங்க, இத்தனை டிஎஸ்பி கீழே இத்தனை இன்ஸ்பெக்டர் வேலை பார்த்தாங்க, இத்தனை சப் இன்ஸ்பெக்டர் இருந்தாங்க, இத்தனை காவலர்கள் இருந்தாங்க, இவங்கெல்லாம் இந்தந்த பாயிண்டில் நிறுத்தணும். உதாரணத்துக்கு பைபாஸ் பாயிண்டில் ஒரு இன்ஸ்பெக்டரும் இத்தனை காவலர்களும் நின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சம்பவம் நடந்த இடம், அந்த ரோடு, அந்த இடத்திற்கு அந்த இடத்துல ஒரு இன்ஸ்பெக்டரும் இத்தனை பேரும் நின்னாங்க. ஏன்னா இப்படி கொடுத்தா தான், இப்படி தான் ஒரு காவல்துறை தன்னுடைய டியூட்டி அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும். நான் விசாரித்த வரை அப்படியெல்லாம் நாங்கள் கொடுத்துருந்தோம். நான் வந்து ஒன் ஆஃப் the இது சொல்கிறேன், போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். நாங்கள் ஐயாயிரம் பேர் கொடுத்தோம், ரெண்டாயிரம் பேர் இருந்தோம். எனக்கு தெரிஞ்சு நானும் லைவில் பார்த்துட்டு தான் இருந்தேன். அந்த vijay வந்த வேனை சுற்றி வந்து மக்கள் கூட்டம் தான் இருந்த ஒழிய போலீஸ் தலையெல்லாம் காணோம். நான் போலீஸ் மேலே அவதூறு பரப்பணுன்றக்காக சொல்லலை, ஆனால் போலீஸ் எத்தனை பேர் நியமித்தோம் என்று எல்லாரும் பேட்டி கொடுக்குறாங்க. அரசு அதிகாரிகள் எல்லாரும், டேவிட்சன் ஆசீர்வாதம் எல்லாம் பேட்டி கொடுக்குறாரு அந்த சட்டம் ஒழுங்கு டிஜிபி. ஆனால் நீங்கள் ஒன்றை நன்றாக கவனியுங்கள், நீங்கள் பேட்டி கொடுக்குறதெல்லாம் வந்து எவிடன்ஸ் ஆகாது. பேப்பரில் கொடுக்கணும். அன்னைக்கு ரிப்போர்ட் போட்டது யார், இந்த டீம் யார், எங்கெங்கே நின்னாங்க, அதுக்கு என்ன ஆதாரம், நான் இத்த இவரெல்லாம் இந்த இடத்துல நிறுத்தணும்னு சொன்னால் போதாது, அதை நிரூபிக்கணும். இது தமிழக காவல்துறைக்கு நெருக்கடி, உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பு.